ஹலோ மக்கள்ஸ், வணக்கம் and welcome to First Frame. எப்பவுமே வீக்கெண்ட் அப்படின்னு வந்துட்டாலே வெயிட்டான கண்டென்ட் உங்களை நாங்க வந்து சந்திப்போம் இல்லையா? இன்னைக்கும் சினிமா பத்தின நிறைய விஷயங்கள் காத்திருக்கு. இன்னைக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு, படத்துல எது பெஸ்ட் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை பொறிச்சு மேய போறோம். வாங்க ஷோக்குள்ள போலாம். ஃப்ரைடே ஆனா இன்னைக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தா இப்போ மார்க்கெட்டே வேல்யூவே மாறி போயிடுச்சு. ஏன்னா தேர்ஸ்டேவை ரிலீஸ் பண்றோம், ஃப்ரைடேக்கு அப்புறமா எல்லா கலெக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே தேர்ஸ்டேவே படங்களை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வரிசையில நேத்து என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது பி வாசுவோடைய இயக்கத்துல லாரன்ஸ், கங்கனா ரணாவத் மற்றும் பலருடைய நடிப்புல வெளியாக இருக்கக்கூடிய சந்திரமுகி பார்ட் டூ. இந்த திரைப்படத்தை பத்தி சொல்லணும்னா ஆல்ரெடி பார்ட் ஒன் சூப்பர் டூப்பரான சக்சஸ் ஹிட் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். காரணம் இதுல நடிச்சிருக்கக்கூடிய காஸ்டா இருக்கட்டும், இதோடைய கதைக்களமா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு அந்த டைம்ல பார்க்கும்போதே. அதனாலேயே அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஹைப் இருந்துச்சு. பார்ட் டூ எடுக்க போறாங்க, அதுலயும் வடிவேல் வர போறாங்கன்னும் போது பயங்கரமான ஒரு காமெடி இருக்க போது, கீராவாணி தான் இசையமைக்க போறாங்க அப்படின்னும் போது மியூசிக் எல்லாமே ஹிட் ஆக போகுது அப்படின்னு நினைச்ச எல்லாருக்குமே ஒரு சில ஏமாற்றங்கள் கிடைச்சிருக்கு. என்னன்னா பார்ட் ஒன் ஹிட் ஆனதுக்கான காரணமே மியூசிக் தான். ஆனா பார்ட் டூ என்னப்பா இது அப்படின்னு கொஞ்சம் முகம் சுளிச்சா அதற்கு காரணமும் மியூசிக்கா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. படத்துடைய வேகமானது நிறைய போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏன் பாட்டு வருது, ஏன் ஃபைட் வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் நமக்கே வருது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்க, இதுல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டா வச்சா வேட்டையன், ஓ வேட்டையன் அப்படின்னு சொல்ற வேட்டையன் வேட்டையனே கிடையாது, செங்கோட்டையன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் எல்லாருக்குமே ஒரு ட்விஸ்டா தான் இருந்துச்சு. சரி, இதையும் தாண்டி படத்தை பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருடைய நடிப்புக்காக ரசிக்கலாம். ஆனா படத்துல கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் ஆட் பண்றதுக்காக கஷ்டப்பட்ட பி வாசு இன்னுமே கொஞ்சம் கதையில ஃபோக்கஸ் பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் கருத்துக்களை சொல்றாங்க. நம்ம சொன்னா போதுமா, மக்கள் இந்த சந்திரமுகி பார்ட் டூ திரைப்படத்தை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
செமையா இருந்தது, மாசா இருந்தது. ஃபேமிலியோட நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். போரே அடிக்கல. நல்லா எல்லா மாஸ்டர் ஆக்ஷன் டான்ஸ் எல்லாமே பக்காவா இருந்தது. செம மாசு படம்.
கமல், ரஜினி, சரத்து இவங்களையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஆக்ஷன் இருக்குது. டான்ஸ் மாஸ்டர் அவருக்கு பெரிய டான்சர் அவர், அது ஒன்றும் பெருசு இல்லை, எப்படி நடிக்கிறாருங்கிறது.
படம் சத்தியமாக சொல்லணும்னா வேற லெவல் படம், தரமான படம். இன்னைக்கு வந்து உண்மையான New இயரு, எல்லா பண்டிகையும் எங்களுக்கு இன்னைக்கு தான் தலைவா. எல்லா பண்டிகைக்கும் மேலேயும் எங்களுக்கு இன்னைக்கு தான். அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இனி எங்கள் அண்ணனை வந்து நாங்கள் அடிக்கடி நாங்கள் திரையில பார்க்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அண்ணா தயவு செஞ்சு வருஷத்துக்கு ரெண்டு படமாவது எங்களுக்கு கொடுங்க அண்ணா.
வேற லெவல் தல படம், தரமா செஞ்சிருக்காங்க படம். மாசு லாரன்ஸ் டபுள் மாசுங்க.
வெந்து தணிந்தது காடு, சந்திரமுகி டூக்கு வணக்கத்தை போடு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா காமெடியா இருக்கும், நல்லா இருக்கு கண்டிப்பா.
வடிவேலுக்கு இதுதான் ரியல் கம்பேக். சந்திரமுகி ஒன் பண்ணதை விட இதுல பல மடங்கு பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா பண்ணியிருக்காரு.
சாங்ஸ் எல்லாமே செமையா இருந்தது.
ஸ்டோரிக்காக பார்க்கலாம், மத்தபடி ஸ்பெஷலா எதுவும் இல்ல.
ஃபர்ஸ்ட் அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகல ப்ரோ எனக்கு.
அருண்குமாரோடைய இயக்கத்துல சித்தார்த்தோடைய நடிப்புல சித்தா அப்படின்ற திரைப்படமும் நேற்று ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஒரு உண்மை சம்பவமா பழனியிலே எடுத்த ஒரு திரைப்படமா இது பார்க்கப்பட்டாலும் இதற்கு முன்னாடியே பண்ணையாரும் பத்மினியும் சேதுபதி இந்த மாதிரியான திரைப்படங்கள் எடுத்த சாயல் கொஞ்சம் கூட இல்லாம சித்தா அப்படின்ற ஒரு திரைப்படத்தை சிறப்பாவே கொடுத்திருக்காரு அருண்குமார் அப்படின்ற மாதிரி தான் பாராட்டுகள் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது சித்தப்பா அப்படின்னாலே உங்களுக்கு சித்தா அப்படின்ற மாதிரி தானே கூப்பிட தோணும். சோ அந்த ஒரு போர்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் அண்ணனுடைய மகளை ரொம்ப பாசமா பாத்துக்கக்கூடிய சித்தார்த் அந்த பெண்ணுக்கு திடீர்னு ஒரு பாதிப்பு ஏற்படுது. அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட இந்த பாதிப்பை போலீஸ் என்ன மாதிரி பாக்குறாங்க, சமுதாயம் என்ன மாதிரி பாக்குது, குடும்பம் என்ன மாதிரி பாக்குதுன்ற பார்வைகளை சொன்னது மட்டும் இல்லாம இதற்கான தீர்வா மக்கள் இதுதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆணிபூர்வமான தீர்வையும் ரொம்ப அழகாவே எடுத்து வச்சிருக்காரு அருண்குமார் அப்படின்ற மாதிரி தான் இந்த திரைப்படத்துக்கும் பாராட்டுகள் குவிஞ்ச வண்ணமா இருக்கு. நம்ம எல்லாம் சொல்றதை விடுங்க, உலகநாயகன் கமலஹாசன் இந்த படத்தை பத்தி என்ன சொல்லிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். ஐ அகமத்தோடைய இயக்கத்துல ஜெயம் ரவி, நயன்தாரா, ஆஷிஷ் வித்யார்த் மற்றும் பலருடைய நடிப்புல நேற்றுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் இறைவன். இந்த திரைப்படத்துல ஜெயம் ரவி வாவ் என்ன மாதிரியான ஆக்டிங் பா அப்படின்னு பாராட்டத்தக்க வகையில தான் நடிச்சிருக்காரு. படத்துடைய கதைக்களம் எடுத்துட்டோம்னா எப்பவுமே இந்த சைக்கோ த்ரில்லர் படம் அப்படின்னாலே தனி ஒரு ஃபேன் பேஸ் இருக்க தான் செய்றாங்க. காரணம் என்னன்னா சீசனெல்லாம் இல்லாம இந்த படம் எப்ப எடுத்தாலும் ஹிட்டுப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி சென்னை மாதிரியான ஒரு பாப்புலரான ஒரு ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய சிட்டில தொடர்ந்து நிறைய மர்டர்ஸ் நடந்துகிட்டே இருக்கு. குறிப்பா பெண்களை மட்டுமே தாக்கி பெண்களை ரொம்ப கொடூரமா கொலை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி ஜெயம் ரவியும் ஜெயம் ரவியோடைய நண்பர்களான போலீஸ் எல்லாருமே சேர்ந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுல எக்கச்சக்கமான விஷயங்கள் ரிவீல் ஆகுது. இது மட்டும் இல்லாம பர்சனல் லைஃப்லயுமே ஜெயம் ரவிக்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வருது. இது எல்லாத்தையும் எப்படி டேக்கிள் பண்ணாங்க, படத்துடைய கிளைமேக்ஸ் எப்படி வந்துச்சு அப்படின்றதான் இந்த படத்துடைய மீதி கதையா அமைஞ்சிருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நயன்தாரா அண்ட் ஜெயம் ரவி, ஆஷிஷ் வித்யார்த் இப்படின்னு எக்கச்சக்கமான கேரக்டரைசேஷன் இருந்தாலுமே நயன்தாரா அவங்களுக்கான போர்ஷனை பண்ணிருக்காங்க, ஆஷிஷும் அவருக்கான போர்ஷன் பண்ணிருக்காங்க. பட் இதுல பெரிய அளவுல இம்பாக்டா இல்ல. யூஸ்வலா நம்ம பாக்குற மாதிரியான ஸ்டோரியா இருந்தாலுமே எப்படியாவது சைக்கோ த்ரில்லிங் இம்பாக்டை கொடுத்தரணும் அப்படின்றதுக்காக ஐ அகமத்துமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு அவரால் கொண்டு வர முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அடுத்தபடியா ஹாலிவுட்ல என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மிரட்டலான நிறைய படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனா மிரட்டலுக்கே மிரட்டல் காட்டின ஒரு படம்னா ரெண்டாயிரத்துல ரிலீஸ் ஆன சா. ஒரு மனிதனே மனிதனை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற கற்பனையெல்லாம் தாண்டி இந்த படத்தை எடுக்கும்போது எக்கச்சக்கமான விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தாலும் எடுத்த ஒன்பது பார்ட்டுமே ஹிட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி கொடுத்த எல்லா பார்ட்ஸுமே ஹிட்டா தான் இருந்துச்சு. அந்த வரிசையில இன்னைக்கும் இதோடைய பத்தாவது பாகமான சா எக்ஸ் அப்படின்ற திரைப்படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அடுத்தபடியா கேரத் எட்வர்ட்ஸோடைய இயக்கத்துல த கிரியேட்டர் அப்படின்ற படமும் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. சாதாரண படமா இல்லாம ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் அண்ட் ஒரு கிரைம் த்ரில்லர் திரைப்படமா இன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அடுத்தபடியா தெலுங்குல என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா போயப்பட்டி ஸ்ரீனுவோடைய இயக்கத்துல ராம் போத்தினேனியோடைய நடிப்புல ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஸ்கந்தா. எப்பவுமே ராம் போத்தினேனியோடைய படம் இந்த வாரியர் படத்துக்கு அப்புறமா மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படங்களா தான் பார்க்கப்படுது. அந்த வரிசையில முழுக்க முழுக்க ஆக்குபென்சி தெலுங்குல அப்படின்னா கண்டிப்பா இந்த ஸ்கந்தா திரைப்படம் தான் அப்படின்ற லெவல்ல தெலுங்குல நிறைய தியேட்டர்ஸ் ஆக்குபை பண்ணிருக்கு.
என்னதான் இந்த பெரிய பெரிய படங்கள்லாம் தியேட்டர்ஸை ஆக்கியபை பண்ணாலுமே இப்போ பெத்த காப்பு அப்படின்ற பேர் வச்சதுனாலே பெரிய படம் அப்படின்ற மாதிரி அவங்களுமே இந்த படத்துக்கு போட்டியா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. தெலுங்குல இந்த திரைப்படத்துக்குமே நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. என்னதான் ஆர்டிஎக்ஸ் திரைப்படம் மலையாளத்துல எல்லா தியேட்டரும் இப்போ வரைக்கும் ஆக்கியபை பண்ணியிருந்தாலும் மம்மூட்டி, அதாவது மலையாளத்துடைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய மம்மூட்டியோடைய நடிப்புல இன்னைக்கு கண்ணூர் ஸ்குவாட் அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த திரைப்படத்துக்கும் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியா பாலிவுட்ல என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றத வரிசையா நம்ம பார்த்திடலாம். காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படின்ற திரைப்படத்தை எடுத்த விவேக் அக்னிகோத்ரியோடைய இயக்கத்துல த வேக்சின் வார் அப்படின்ற திரைப்படத்தை இன்னைக்கு தான் ஹிந்தில ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எப்பவுமே இந்த சமுதாயத்துக்கு தேவையான திரைப்படமா எடுத்துட்டு இருக்கிறதுல கண்டிப்பா இவருக்கு ஒரு நல்ல பெயர் இருக்கு. அடுத்தபடியா இவருடைய இந்த திரைப்படத்துக்கும் இந்த படைப்புக்குமே ரசிகர்கள் நல்ல வரவேற்பை கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி தமிழ்ல ரிலீஸ் ஆன திரைப்படங்கள் நிறையவே ஓடிடில வரிசையா ரிலீஸ் ஆகும் இல்லையா? தியேட்டர் மட்டும் இல்லாம ஓடிடிலையும் பார்த்து ரசிங்க அப்படின்னு சொல்லி வரிசையா தமிழ் படங்களை ஓடிடில ரிலீஸ் பண்ணிருக்காங்க. கிக்கு, அடியே, எல்ஜிஎம் அப்படின்ற திரைப்படங்கள்லாம் இன்னைக்கு தான் ஓடிடில ரிலீஸ் ஆயிருக்கு. ஆர்டிஎக்ஸ் திரைப்படம் என்னதான் மலையாளத்துல பெரிய அளவுல தியேட்டரை இப்போ வரைக்கும் ஆக்கியபை பண்ணியிருந்தாலுமே அடுத்தபடியா ஓடிடிலையும் களமிறங்குறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஓடிடில இன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மலையாளத்துல ஓடிடிலேயே போட்டியா கிங் ஆஃப் கோதா அப்படின்ற திரைப்படம் துல்கர் சல்மானுடைய நடிப்புல ஆல்ரெடி தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருச்சு. இந்த திரைப்படத்தையும் மலையாளத்துல ஓடிடில இன்னைக்கு தான் ரிலீஸ் பண்றாங்க. தெலுங்குல என்னென்ன படங்கள் ஓடிடில ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா காந்தி அவதாரி அர்ஜுனா அப்படின்ற திரைப்படம் மட்டும் இல்லாம ஏஜென்ட் அப்படின்ற திரைப்படமும் தெலுங்குல ஓடிடில ரிலீஸ் ஆயிருக்கு. ஓகே மக்கள்ஸ், நான் டாடா பாய் சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு. வீக்கெண்ட் எல்லாருமே ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. மறுபடியும் மண்டே உங்களை நாங்க வந்து சந்திக்கிறோம். Until this is bye from Vijayasri. Take care.